Hi, welcome to Iraivi. இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் ப்ளவுசஸ் இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேட்டர்னில். இது வந்து லோ நெக் தான் மோஸ்ட்லி எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத்தும் வந்து நம்ம யூஸ் பண்ணலை, இது இருக்கிற பார்டர் மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இது வந்து பின்னாடி எல்லாமே மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு டைமண்ட் நெக்கு தான். டைமண்ட் நெக்கில் இந்த மாதிரி பார்டர் வந்துட்டு ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் சைஸ்க்கு கொடுத்துருக்கோம். கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி அந்த பார்டர் வந்து கொடுத்துருக்கோம். டைமண்ட் நெக்கு தான். ஸ்லீவ்ல இந்த மாதிரி we shape கொடுத்து அதில் வந்துட்டு அந்த பார்டர் கொடுத்துருக்கு. ஏன்னா ஸ்லீவ்ல ரவுண்டாக பார்டர் வச்சுட்டு இது பண்ண முடியாது, அவங்க இது கேட்டிருந்தாங்க. அதனால நான் அந்த பார்டர் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லீவ்ல வந்துட்டு வி வி கட் மாதிரி கொடுத்துட்டு அதில் வந்துட்டு அந்த பார்டர் யூஸ் பண்ணியிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா லாவெண்டரில் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பார்டரை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு லைன் வர மாதிரி நம்ம வச்சிருக்கோங்க. டைமண்ட் எல்லாமே டைமண்ட் தான். ஸோ ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ரெண்டு லைன் வர மாதிரி கொடுத்துருக்கு. ஸ்லீவ் வந்து சும்மா தான் நார்மலாக தான் இருக்குது. இதுலேயும் பாருங்க, இந்த மாதிரி தான் ஸ்லீவ் இருந்துச்சு, அதாவது பார்டர் இப்படி தான் இருந்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆ ரெண்டு லைன் தான் வச்சிருக்கோம். ஆனால் ஒட்டி ஒட்டி வர மாதிரி வச்சிருக்கு, இடையில கேப்பே இல்லாத மாதிரி வச்சிருக்கோம். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த சைடுக்கு தான் அந்த பார்டர் பத்துச்சு, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பத்தல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இது வந்து முந்தாணி போட்டு மறைச்சிட போகிறோம் இல்லையா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி பண்ணியாச்சு. லெஃப்ட்ல மட்டும் சாரி ரைட்ல மட்டும் அந்த பார்டர் அப்படியே கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா பானை கொடுத்துட்டு இதில் சைடில் மட்டும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்கு. இது எப்படின்னா அந்த ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கும், ஒன்றரை இன்ச்சு பக்கம் இருக்கும். அந்த பார்டர் அப்படியே கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகா இருக்குங்க. சென்டரில் வந்துட்டு பட்டன் கொடுத்துருக்கோம். இவங்க லாஸ்ட் டைம் இதை கேட்டிருந்தாங்க, நான் வந்து இந்த தடவை வந்து இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் ஷேப் கொடுத்துட்டு ரெண்டு பக்கமே பார்டர் வந்திருக்கு, அது அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பார்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு ஸ்டிச் பண்ணலாம். இது வந்துட்டு காட்டன் சாரீங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் டைமண்ட் நெக் கொடுத்துட்டு அந்த பார்டர் வந்துட்டு ஒரு ஒரு இன்ச் அகலத்துக்கு வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்லேயும் சேம் டைமண்ட் தான், அதுலேயும் இந்த மாதிரி பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஒருவேளை உங்களோட சாரியில பார்டர் ரெண்டு பக்கம் பெருசாக இருக்கு, ஆனால் எக்காரணத்தை கொண்டு இது சின்ன கை தான் தைக்க முடியும், நீங்கள் பெரிய கைக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது, சரி? ஏன்னா கிளாத் பத்தாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணணும், அந்த பார்டரை யூஸ் பண்ணி வேற மாதிரி கூட நம்ம தாராளமாக பேட்டர்ன் பண்ணிக்கலாம். இவங்க இது எல்லாத்துக்கும் இதுதான் கேட்டாங்க, அதனால நான் இதுவே வந்து ஸ்டிச் பண்ண சொல்லிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட எங்ககிட்ட நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒருவேளை எங்ககிட்ட ஸ்டிச் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க.